ஏற்கனவே தமிழ்நாட்டில் என்ன பண்ணுறான், எல்லா சின்ன டவுன்லையும் நார்த் இந்தியன்ஸ் வந்துட்டானுங்க. டீ கடையிலையும் அவன் தான் இருக்கான், பெட்ரோல் பங்க்லேயும் அவன் தான் இருக்கான்.
புரிய மாட்டேங்குது.
அவங்க bjpக்கு அவங்க தான் ஃபண்ட்ஸ் பண்ணுறான். லோக்கலில் bjp கொடி ஏற்றுறதுனா அவன் தான் துட்டு கொடுக்குறான், மார்வாடி தான் துட்டு கொடுக்குறான், பொதுக்கூட்டம் நடத்துறானுங்க, எல்லாம் பண்ணிட்டு இருக்கானுங்க. இப்போ இவங்களும் வந்துட்டாங்கன்னா ஓட்டு போடுறதுக்கு அளவுக்கு வந்துட்டாங்கன்னா அப்புறம் தமிழ்நாட்டுடைய பாலிடிக்ஸே மாற்றிடுவானுங்க. இந்த ஊர் பாலிடிக்ஸில் அவன் எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும்? அவன் ஏதோ நார்த் இந்தியன், அவனுக்கு இங்கே இருக்கிற டிராவிடியன் பாலிடிக்ஸ் என்ன தெரியும்? அது ஒன்றுமே தெரியாது. அவன் இங்கே வந்து நார்த்லேருந்து வரவன் வந்து பொதுவாக bjp ஆதரவாளனாக தான் இருப்பான். அப்போ இந்த 6 லட்சம் பேர் உள்ளே கொண்டுறதுக்கான வேலையை தான் பண்ணுறாங்க. எங்கெங்கே பரவி கிடக்கிறானோ அந்தந்த இடத்துல அந்த வடக்கத்தி ஓட்டர்ஸ் இருக்கான்ல, அவன் அந்தந்த மாநிலத்தை சேர்த்து விட்டிங்கன்னா அங்கெல்லாம் பாஜகவோட இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாகிட்டு இருக்கல. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனே கொண்டாந்தது. பிரதிநிதித்துவ சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தன் ஒரு இடத்துல குடியிருக்கிறவன் தற்காலிகமாக போயிட்டு போயிட்டு வந்தான்னா அவனை வாக்காளர் பட்டியலேருந்து நீக்கக்கூடாது. இவன் இங்கே வேலை செய்கிற பீகாரி வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை போயிட்டு தான் வரான். அவன் ஹோலிக்கு போவான், தீபாவளிக்கு போவான், அவன் பண்டிகை வருவான்.
அவங்க பண்டிகைக்கெல்லாம் போயிட்டு தான் வரும்.
அப்போ அவனோட பேரை அங்கே நீக்கினீங்கன்னா அவன் எங்கே போய் சென்னையில் செட்டில் ஆயிருக்கானோ அங்கே போவாங்கன்றீங்க. அப்போ சென்னையில் வந்து அவன் தினக்கூலி வேலை செய்வான், தற்காலிகமாக வேலை செய்வான். அவன் எப்படி இங்கே நிரந்தர குடியிருப்பு வாசியாக நீங்கள் கருத முடியும்? பங்களாதேஷ்லேருந்து வந்த ஹிந்துஸ்க்கு மட்டும் குடியுரிமை, முஸ்லீம்களுக்கு கிடையாது. ஆனால் முஸ்லீம் இதே மாதிரி தான், இந்து மாதிரி தான் முஸ்லீமும் 40 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கான். இப்போ அவனை நீங்கள் வந்து அடையாளம் கண்டுபிடிச்சி என்ன பண்ண போறீங்க? அவன் அப்பா அம்மா எங்கே பிறந்தான்னு கேட்டுட்டு அவன் பங்களாதேஷில் பிறந்தானா அவங்க குடிமகனே கிடையாது, வெளில தத்துறா. பீகார் முக்கியம் இல்லை, வெஸ்ட் பெங்கால் தமிழ்நாடு அவங்க முக்கியமான டார்கெட். இவ்வளவு கண்டிஷன் போட்டு கடைசியில் முடிவை வந்து தேர்தல் அதிகாரி நினைச்ச மாதிரி முடிவு எடுக்கலாம்னு சொல்லும்போது கோல்மால் நடக்கிறதுக்கான வழி இருக்கா இல்லையா? ஐயா அவன்கிட்டலாம் டாக்குமெண்ட் கேட்காதீங்க, இவர்கிட்டலாம் டாக்குமெண்ட் கேட்காதீங்க, இவர் நமக்கு ஓட்டு போடுறவர், இவர் ஆர்ஜேடிக்கு ஓட்டு போடுறாரு, இவர் டாக்குமெண்ட் கேளுங்க, இவர் டாக்குமெண்ட் கேளுங்க, அவங்க அப்பா அம்மா சர்டிஃபிகேட் கேளுங்க, கொடுக்க முடியாது.
போடுறவங்ககிட்ட அதை கேட்க வேண்டாம்.
அப்போ ஒரு ஃபார்முக்கு தூக்கி போடுங்க, அவர் டெலீட் பண்ணுங்க. முழுக்க முழுக்க electioncommission கோல்மால் கமிஷனாக மாறிடுது ஆக்சுவலாக.
சார், சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் வந்து தமிழ்நாட்டில் நடக்க போவதா சொல்லப்படுது. அதே மாதிரி பீகாரை சேர்ந்த 6.5 லட்சம் பேர் வந்து தமிழ்நாடு வாக்காளர் பட்டியலை இணைக்க போகிறதாகவும் சொல்லப்படுது. இப்போ வந்து இந்த தமிழ்நாடு அரசியலில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உண்டாக்கும் அப்படின்னு ஒரு தரப்பு வந்து சொல்லப்படுது. இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் அந்த வெரிஃபிகேஷன் இருக்குல்ல, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இருக்குல்ல, இதுவே வந்து பீகாரில் இப்போ பண்ணுறதே வந்து ஒரு முறைப்படி நடக்கலை ஆக்சுவலாக. ஏன்னா வந்து 2 மாதத்துக்குள்ளே கிட்டத்தட்ட 7.5 கோடி மக்களுக்கு ஃபார்மை கொடுத்து அதில் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனல் லிஸ்ட் டிராஃப்ட் போடும்போது கிட்டத்தட்ட 65 லட்சம் பேர் எடுத்துட்டாங்க.
60 லட்சம்.
65 லட்சம் பேரில் என்ன ஆச்சுன்னா 36 லட்சம் பேர் வந்து எங்கேயோ மைக்ரேட் ஆகி போயிட்டாங்களாம். அப்புறம் 22 லட்சம் பேர் செத்து போயிட்டாங்களாம். 7 லட்சம் பேருக்கு 2-3 இடத்துல வாக்கு இருக்கான் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் ஒரு ஃபார்ம் கொடுத்து அந்த ஃபார்மில் வந்து உங்கள் பர்டிகுலர்ஸ்லாம் கேட்டு நீங்கள் 1987க்கு முன்னாடி பிறந்தவங்களாக இருந்தால் உங்களோட பிறந்த நாள், பிறந்த இடம், பிறந்த தேதி, அதை பற்றின சர்டிஃபிகேட் ஒன்று கொடுக்கணும். அதுக்கப்புறம் 87லேருந்து 2003க்குள்ளே பிறந்தவராக இருந்தால் உங்கள் அம்மா உங்கள் சர்டிஃபிகேட்டு தவிர உங்கள் அம்மா வந்து பிறந்த இடம், பிறந்த தேதி சர்டிஃபிகேட் கொடுக்கணும். 2004க்கு அப்புறம் பிறந்தவங்களாக இருந்தால் உங்கள் அப்பா, உங்கள் அப்பா அம்மா 2 பேர் பிறந்த தேதி, பிறந்த இடம் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். இது மாதிரிலாம் போடும்போது அந்த டாக்குமெண்ட்லாம் கொடுக்குறது வந்து கிராமத்தில் இருக்கிறவங்களாம் ரொம்ப கஷ்டமான காரியம். அதெல்லாம் இவ்வளோ கண்டிஷன்ஸை போட்டு கூட இன்னொரு கண்டிஷன் என்னென்னா வந்து சப்போஸ் அந்த தேர்தல் அதிகாரி நினச்சாருன்னா, அவர் வந்து நீ இந்த இடத்துல தான் இருக்க, நீ ஒரு வாக்காளன்னு அவர் நினச்சாருன்னா, அவர் ஃபார்ம் மட்டும் ஃபில்அப் பண்ணி கொடுத்தா போதும், டாக்குமெண்ட்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. வெறும் ஆதார் கார்டு அது இதுன்னு கொடுத்தா போதும், அதை வச்சுனே வாக்காளர் பட்டியலில் சேர்த்துவார். இப்போ இவ்வளோ கண்டிஷன் போடுறதுக்கான காரணம் என்ன? அதெல்லாம் குடியுரிமை சம்மந்தப்பட்ட விஷயம். மொத்தம் இந்திய குடிமகன் தான் வாக்காளன்றது கரெக்ட். ஆனால் அந்த இந்திய குடியுரிமை வெரிஃபை பண்ணுறதுக்கான இது வந்து உனக்கு இல்லை. அவங்க 20 வருஷமாக வந்து நடக்கலை, அவங்களாம் ஓட்டு போட்டுருந்தாங்க 36 லட்சம் பேரும். அப்போ அவன் இந்திய குடிமகனா இல்லையான்னு தெரியலையே அவனுக்கு. அவனை எப்படி அப்போ அலோவ் பண்ணீங்க? சரி, மைக்ரேட் ஆகி போனாங்கன்னா அவன் எந்த ஊரில் வேணால் மைக்ரேட் ஆகி போயிருக்கலாம். தமிழ்நாட்டில் 6 லட்சம் பேர் இருக்கான், 36 லட்சம் பேர் மைக்ரேட் ஆகிருக்கான். இந்த மாதிரி மைக்ரேட் ஆனவெல்லாம் ஒரு வருஷத்துக்கு 2 தடவை 3 தடவை ஊருக்கு போயிட்டு போயிட்டு தான் வந்துட்டு இருக்கான். நம்மளுடைய மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தன் ஒரு இடத்துல குடியிருக்கிறவன் தற்காலிகமாக போயிட்டு போயிட்டு வந்தான்னா அவனை வாக்காளர் பட்டியலேருந்து நீக்கக்கூடாது, அவன் அந்த இடத்துல பர்மனெண்ட்டாக அவனோட வாக்காளர் பட்டியலில் அவன் பேர் இருக்கணும்னு சொல்லுது. இவன் இங்கே வேலை செய்கிற பீகாரி வருஷத்துக்கு ஒரு தடவை 2 தடவை போயிட்டு தான் வரான். அவன் ஹோலிக்கு போவான், தீபாவளிக்கு போவான், அவன் பண்டிகைலாம் போயிட்டு வருவான், வேறு ஏதாவது விசேஷம்னா போயிட்டு தான் வருவான்.
அவங்க பண்டிகைக்கெல்லாம் போயிட்டு தான் வராங்க.
அப்போ அவனோட பேரை அங்கே நீக்கினீங்கன்னா அவன் எங்கே போய் சென்னையில் செட்டில் ஆயிருக்கானோ அங்கே போங்கன்றீங்க. அப்போ சென்னையில் வந்து அவன் தினக்கூலி வேலை செய்வான், தற்காலிகமாக வேலை செய்வான். அவன் எப்படி இங்கே நிரந்தர குடியிருப்பு வாசியாக நீங்கள் கருத முடியும்? நிரந்தர தமிழ்நாட்டோட வாக்காளனா அவனை எப்படி நீங்கள் கன்சிடர் பண்ணுவீங்க? அவனுக்கு அங்கே தான் நிரந்தரமான குடியிருப்பு இருக்குது. அப்போ தற்காலிகன்றதுக்கு என்ன டெஃபினிஷன்? அவன் இங்கே வந்து 4 மாதம் இருப்பான் போயிடுவான், 2 மாதம் இருப்பான் போயிடுவான். அதனால் அங்கே அவன் பேரை நீக்கினீங்கன்னா, இப்போ நீங்கள் ஸ்பெஷல் வெரிஃபிகேஷன் பண்ணும்போது அவங்க போகலன்றதுனால நீக்கினீங்கன்னா, அவன் இங்கே வந்து தற்காலிக அவன் ஏதோ பல காரணங்களால் போக முடியாத இருந்திருக்கும், பல்வேறு இடங்கள்ல இருக்கான் நாட்டில். அதே மாதிரி தான் இங்கே 6.5 லட்சம் பேர் இருக்கான். ஸோ அப்படி போகாதவன் வந்து பேரை நீங்கள் அங்கே நீக்கிட்டீங்கன்னா இங்கே வந்து அவன் தற்காலிகமாக தான் குடியிருக்கான். இங்கே தற்காலிகமாக குடியிருக்கிற பேர் எப்படி நாங்கள் சேர்க்க முடியும்? அங்கே நீங்கள் நீக்கிட்டீங்கன்ற ஒரே காரணத்தில் இங்கே சேர்க்க முடியுமா? இங்கே அவன் இந்த ஊர் பாலிடிக்ஸை பற்றி என்ன தெரியும்? இந்த ஊர் பாலிடிக்ஸில் அவன் எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும்? அவன் ஏதோ நார்த் இந்தியன், அவனுக்கு இங்கே இருக்கிற டிராவிடியன் பாலிடிக்ஸ் என்ன தெரியும்? அது ஒன்றுமே தெரியாது. அவன் இங்கே வந்து நார்த்லேருந்து வரவன் வந்து பொதுவாக bjp ஆதரவாளனாக தான் இருப்பான். அப்போ bjpக்கு வாக்கு சேர்க்கறது, வாக்கை கூட்டுறதுக்காக அவனை சேர்க்குறீங்களா? இது சேர்க்கலை, 6.5 லட்சம் பேர் சேர்க்கலை, சேர்த்துருவாங்க. அடுத்தது ஸ்பெஷல் ரிவிஷன், இன்டென்சிவ் ரிவிஷன் தமிழ்நாட்டிலையும் நடக்க போகுது நம்ம எலெக்ஷனுக்கு முன்னாடி. அப்போ இந்த 6.5 லட்சம் பேர் உள்ளே கொண்டுறதுக்கான வேலையை தான் பண்ணுறாங்க. எங்கெங்கே பரவி கிடக்கிறானோ அந்தந்த இடத்துல அந்த வடக்கத்தி ஓட்டர்ஸ் இருக்கான்ல, அவனை அந்தந்த மாநிலத்தை சேர்த்து விட்டிங்கன்னா அங்கெல்லாம் பாஜகவோட இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாகிட்டு இருக்கல. ஏன்னா பெரும்பாலும் அந்த ஊர்க்காரங்களாம் ஹிந்தி பேசுகிறவங்களாம் பாஜகவில் தானே இருப்பான் பெரும்பாலும். அதனால் அவனை வந்து அங்கே சேர்த்து விட்டா பாஜகவுக்கு ஆதரவு பெருகும்ல. இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனே கொண்டாந்தது வெஸ்ட் பெங்காலுக்காக தான் கொண்டாந்தானுங்க, பீகாருக்காக கொண்டாடல. வெஸ்ட் பெங்காலில் பங்களாதேஷில் வந்த ஹிந்துஸு, பங்களாதேஷில் வந்த முஸ்லீம்ஸு 2 பேரும் 30-40 வருஷமாக இருந்து ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே இருக்கிற ஹிந்துஸ்க்கு வந்து குடியுரிமையை கொடுத்துட்டாங்க. எப்படின்னா அந்த குடியுரிமை திருத்த சட்டப்படி ஹிந்துஸ்க்கு மட்டும் குடியுரிமை கொடுத்துட்டாங்க.
கொடுத்துருக்காங்க.
ஆனால் அதே ஹிந்துவோட சேர்ந்து முஸ்லீமும் கடந்த 40 வருஷமாக ஓட்டு போட்டுட்டு இருக்கான். அவன் ஆதார் கார்டு எல்லா கார்டும் வச்சிருக்கான்.
இவனுக்கு குடியுரிமை கொடுத்துட்டு அவனுக்கு குடியுரிமை கொடுக்கல. இப்போ அவன் பேரை வாக்காளர் லிஸ்ட்லேருந்து எடுக்க போகிறாங்க. யார் பேரை? முஸ்லீம் பேரை எடுக்க போகிறாங்க. அது வந்து திரிணாமுல் காங்கிரஸுக்கு ஒரு பெரிய அடியாக இருக்கும். ஏன்னா 294 தொகுதியில் 120 தொகுதியில் முஸ்லீம் வாக்காளர்கள் தீர்மானிக்கிறாங்க அங்கே முடிவை வெஸ்ட் பெங்காலில். அங்கே வந்து அந்த முஸ்லீம் ஹிந்து வாக்காளர்கள் bjp ஓட்டு போடுவாங்க. ஏன்னா குடியுரிமையை கொடுத்துட்டான். பங்களாதேஷ்லேருந்து வந்த ஹிந்துஸ்க்கு மட்டும் குடியுரிமை, முஸ்லீம்களுக்கு கிடையாது. ஆனால் முஸ்லீம் இதே மாதிரி தான், ஹிந்து மாதிரி தான் முஸ்லீமும் 40 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கான், 50 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கான். அவனும் ஆதார் கார்டு வச்சிருக்கான், வாக்காளர் அடையாள அட்டை வச்சிருக்கான், ரேஷன் கார்டு வச்சிருக்கான், எல்லாம் வச்சிருக்கான். இப்போ அவனை நீங்கள் வந்து அடையாளம் கண்டுபிடிச்சி என்ன பண்ண போறீங்க? அவன் அப்பா அம்மா எங்கே பிறந்தான்னு கேட்டுட்டு அவன் பங்களாதேஷில் பிறந்தானா, அவங்க குடிமகனே கிடையாது, வெள்ளை தத்துறா, ஒன்றுமே கிடையாதுன்னு பண்ணுறதுக்காக தான் இதை நீங்கள் கொண்டு வந்தீங்க. பீகார் முக்கியம் இல்லை, வெஸ்ட் பெங்காலில் திரிணாமுலை தோக்கடிக்கணுங்க. அது எலெக்ஷன் வரப்போது இப்போ அவங்களுக்காக தான் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனே கொண்டு வந்தாங்க. பீகாரில் அதை செக் பண்ணி பார்க்குறாங்க, ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. அது ஒரு பரிசோதனை கூட மாதிரி பீகாரில் ட்ரை பண்ணி பார்க்குறாங்க பாஜக கவர்மெண்ட்டு. அங்கேயே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த 36 லட்சம் மைக்ரேட் ஒர்க்கர், அங்கே வந்து பெரிய அளவுக்கு ஃபாரினர்ஸ் இதெல்லாம் கிடையாது. அது ஒட்டுமொத்தமாக அந்த சட்டமே ஸ்பெஷல் டிவிஷனே பெங்காலுக்காக தான் கொண்டு வந்தது, வெஸ்ட் பெங்காலுக்காக தான் கொண்டு வந்திருக்குது. வெஸ்ட் பெங்கால் பெங்காலி பேசுகிறவன் இந்தியாவில் எங்கே இருந்தாலும் அவன் வந்து பங்களாதேஷை சேர்ந்தவன்னு பாஜக நினைக்கிறாங்க. இப்போ கூட டெல்லி போலீஸ் ஒரு கேஸை புக் பண்ணும்போது பங்களாதேஷ் பாஷை பேசுகிறாங்கன்றான், பெங்காலி பேசுகிறான்னு சொல்ல, பங்களாதேஷ் பாஷை பேசுகிறான்றான். அவன் இந்தியாவில் வெஸ்ட் பெங்காலில் இருக்காங்க, அவன் பெங்காலி தான் பேசுவான். அவன் பெங்காலி பங்களாதேஷில் இருக்கிறவன் பெங்காலி பேசுகிறான்றதுக்காக வெஸ்ட் பெங்கால் பெங்காலியை பார்த்து அவன் பங்களாதேஷ் பாஷை பேசுகிறான்னு சொல்ல முடியுமா நீங்கள்? இப்போ ஈழத்தில் நம்ம தமிழன் இருக்கான், அவன் வந்து இலங்கை இது தமிழ் மாதிரி இவன் பேசுறான், தமிழ் பேசுகிறான்னு சொல்ல முடியுமா? ஒரு ஆள் ஒரு லாங்குவேஜே பல தேசங்களில் பரவி கிடக்கும், பல மாநிலங்களில் பரவி கிடக்கும். ஸோ நோக்கம் என்னென்னா, வெஸ்ட் பெங்காலில் திருவண்ணாமலை தோக்கடிக்கிறதுக்கு அங்கே இருக்கிற முஸ்லீம் வாக்காளர்களை, பங்களாதேஷில் வந்த முஸ்லீம் வாக்காளர்களை, பல பத்தாண்டுகளாக அங்கே இருக்கிற முஸ்லீம் வாக்காளர்களை நீக்கணுன்றதுக்காக தான் இந்த ஸ்பெஷல் டிவிஷனே கொண்டாந்து அதோட பரிசோதனை கூடமாக தான் பீகாரில் பண்ணுறாங்க ஆக்சுவலாக. ஸோ பீகாரில் பண்ணதே பெரிய ஒரு சர்ச்சையை உருவாக்கியிருக்கு. வரப்போகிற எலெக்ஷன்ஸில் என்ன மாதிரியான விஷயம் எதிர்கட்சிகள்லாம் ஒன்று சேர்ந்திருக்காங்க, அவர்கள் கொண்டு வந்திருக்கிற அந்த கண்டிஷன்ஸ் வந்து ஏன் கோல்மால் நடக்கும் அப்படின்னா, ஒரு பாஜகக்காரன் ஒரு கிராமத்தில் இருக்கான் வச்சுக்கோங்க, அவன் தான் ஆளுங்கட்சியாக இருக்கான். அவன் சொல்லுவான் அந்த தேர்தல் அதிகாரிகிட்ட, ஐயா அவன்கிட்டலாம் டாக்குமெண்ட் கேட்காதீங்க, இவர்கிட்டலாம் டாக்குமெண்ட் கேட்காதீங்க, இவர் நமக்கு ஓட்டு போடுறவர், இவர் நமக்கு ஓட்டு போடுறவர், டாக்குமெண்ட் கேட்காதீங்க, இவர் ஆர்ஜேடிக்கு ஓட்டு போடுறாரு, இவர் டாக்குமெண்ட் கேளுங்க, இவர் டாக்குமெண்ட் கேளுங்க, அவங்க அப்பா அம்மா சர்டிஃபிகேட் கேளுங்க, அது அவரால் கொடுக்க முடியாது, அவரால் கொடுக்க முடியாது.
நமக்கு ஓட்டு போடுறவங்ககிட்ட அதை கேட்க வேண்டாம்.
அப்போ அவர் ஃபார்முக்கு தூக்கி போடுங்க, அவர் டெலீட் பண்ணுங்க. அது மாதிரி தான் 36 லட்சம் பேரில் பாதி பேர் போயிருப்பாங்கன்னு எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க. ஏன்னா இவ்வளவு கண்டிஷன் போட்டு கடைசியில் முடிவை வந்து தேர்தல் அதிகாரி நினைச்ச மாதிரி முடிவு எடுக்கலாம்னு சொல்லும்போது கோல்மால் நடக்கிறதுக்கான வழி இருக்கா இல்லையா? ஆளுங்கட்சியை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கான வழி இருக்கா இல்லையா? அதுதான் எதிர்கட்சிகளுடைய குற்றச்சாட்டாக இருக்குது. நீங்கள் ஆதார் கார்டு எப்படி கொடுக்குறீங்க? பாஸ்போர்ட்டை ஒத்துக்கிறீங்க, நீங்கள் அடையாளத்துக்கு பாஸ்போர்ட்டை ஒத்துக்கிறீங்களே, அந்த பாஸ்போர்ட் எப்படி வாங்குறீங்க? ஆதார் கார்டு மூலமாக தானே வாங்குறீங்க, ஆதார் கார்டை காமிச்சு தானே வாங்குறீங்க. ஆதார் கார்டை காமிச்சு வாங்குற பாஸ்போர்ட்டை ஒத்துக்கிறீங்க, ஏன் ஆதார் கார்டு அடையாளமாக ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க? என்ன காரணத்தில் ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க? நீங்கள் பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு போங்க, பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணுங்கள், ஆதார் கார்டு கொடுங்க, ரேஷன் கார்டு கொடுங்க. ஒத்துக்கிறானா இல்லையா? ஒத்துன்னு பண்ணுறானா இல்லையா?
நம்ம எல்லாத்துக்குமே வந்து ஆதார் கார்டை தான் இணைச்சிட்டு இருக்கோம்.
ஒத்துன்னு பண்ணுறானா இல்லையா? அப்போ ஆதார் கார்டு கொடுத்து வாங்குற பாஸ்போர்ட்டை நீங்கள் ஒத்துக்கிற, நீங்கள் அந்த ஆதார் கார்டை ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க? சுப்ரீம் கோர்ட் சொல்லி ஒத்துக்க மாட்டேங்கிறீங்களா? என்ன காரணம் அதுக்கு? அதனால் இவங்க முழுக்க முழுக்க எலெக்ஷன் கமிஷன் கோல்மால் கமிஷனாக மாறிடுது. ஆக்சுவலாக கோல்மால் கமிஷன் தான் அது. அது ராகுல் காந்தி சொல்கிற மாதிரி அவர் பெரிய கையில் பெரிய அணுகுண்டு வச்சிருக்கார். அது கிட்டத்தட்ட பாஜகவுடைய இதாகிடுது, கை பொம்மையாகிடுது. தஞ்சாவூர் பொம்மை மாதிரி பாஜக அதை போட்டு உருட்டிட்டு இருக்கான். இந்திய ஜனநாயகமே கேள்விக்குறி ஆகிட்டு இருக்கு.
ஆனால் தேர்தல் நெருங்க நெருங்க இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடந்துக்கிட்டே இருக்குல்ல சார். இப்போ பாஜக வந்து 2026 தேர்தலில் வெற்றி பெறணும் அப்படின்ற உறுதியோடு தான் அந்த பாஜக இந்த மாதிரி நிலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கு.
எல்லாம் அவங்க, நான் தான் சொன்னேன்ல, வெற்றி பெறணும், பாஜக வெற்றி பெறணும்னா அவங்க எந்த எல்லைக்கு வேணால் போவாங்க, எந்த ரூல்ஸை திருத்துவாங்க, என்ன வேணால் பண்ணுவாங்க, பல சலுகைகள் கொடுப்பாங்க, அரசியல் சட்டத்துக்கு விரோதமாக கூட பண்ணுவாங்க, கோர்ட் எப்படி வேணால் சொல்லி பார்த்துக்கலான்ட்டு என்ன வேணால் பண்ணுவாங்க, ஆட்களை இழுப்பாங்க, பணம் கொடுப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அதனால் வந்து அவங்கள பொறுத்த மட்டும் அதிகாரத்தில் உட்காரணும், அவ்வளோதான். அதுக்கு என்னென்ன பண்ணுமோ அது பண்ணலாம். மகாராஷ்டிரா எலெக்ஷன்ஸில் 5லேருந்து 7 மணிக்குள்ளே எத்தனை பேரை நீங்கள் சேர்த்தீங்க? ராகுல் காந்தி சொல்கிறாரு, அவங்க மகாராஷ்டிரா எலெக்ஷன்ஸில் நீங்கள் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் தோத்தீங்க, இப்போ அதிக இடங்கள் பெறல. சட்டமன்ற தேர்தல் வரதுக்கு முன்னாடி 40 லட்சம் வாக்காளர்கள் எப்படி சேர்த்தீங்க? இப்போ கர்நாடகாவில் எப்படி நீங்கள் கோல்மால் பண்ணிருக்கீங்க சொல்கிறாரு அவர் தான். 1.5 லட்சம் பேர் எப்படி நீங்கள் வந்து அதிகமாக கணக்கு காமிச்சிருக்காங்க அப்படின்றது கர்நாடகா எலெக்ஷனில் பற்றி ராகுல் காந்தி சொல்கிறார். 100% என்கிட்ட ஆதாரம் இருக்குன்றார். இன்றைக்கி மத்தியானம் ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கொடுக்குறேன், என்ன கொடுத்தாரு தெரியாது. ஸோ அதனால் வந்து பாஜக தேர்தல் கமிஷன் முழுக்க முழுக்க பாஜகவோட கைப்பாவை ஆயிடுத்துங்க. அவங்க ஜனநாயகன்ற பேரில் நாங்கள் நியாயமாக பண்ணுறோன்ற பேரில் எல்லா விதமான அநியாயம் பண்ணுறாங்க. ஏற்கனவே தமிழ்நாட்டில் என்ன பண்ணுறான், எல்லா சின்ன டவுன்லையும் எல்லா மார்வாடியிலும் எல்லாம் வெளியே வடக்கு நார்த் இந்தியன்ஸ் வந்துட்டானுங்க. வயலில் நாற்று நடுற வேலையிலும் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கானுங்க, எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கானுங்க இருக்கானுங்க.
நான் ஏற்கனவே நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. வட மாநிலத்தவர்கள் தான் எல்லா துறையிலுமே இருக்காங்க.
அவனுக்கு வந்து பேங்க்லேயும் அவன் தான் இருக்கான், போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் அவன் தான் இருக்கான், ரயில்வேலையும் அவன் தான் இருக்கான், டீ கடையிலையும் அவன் தான் இருக்கான், பெட்ரோல் பங்க்லேயும் அவன் தான் இருக்கான், எல்லா இடத்துலையும் அவன் தான் அங்கே இருக்கான்.
நம்ம பேசுற ஒரு விஷயம் கூட அவங்களுக்கு அது புரிய மாட்டேங்குது.
எலக்ட்ரிக்கல் ஷாப் அவன் தான் வச்சுருக்கான், அவன் தான் வந்து இது வச்சுருக்கான், ஃபேன்சி ஷாப் அவன் தான் வச்சுருக்கான், எலக்ட்ரிக்கல் ஷாப் அவன் தான் வச்சுருக்கான். இந்த மாதிரி முக்கியமாக இப்போ வந்து டைல்ஸ் ஷாப் அவன் தான் வச்சுருக்கான், எல்லா ஷாப்பும் அவன் தான் வச்சுருக்கான். எந்த டவுனில் வேணால் போங்க, அவன் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறானுங்க, அவங்களெல்லாம் சேர்த்துட்டாங்கன்னா அவங்க bjp க்கு அவங்க தான் ஃபண்ட்ஸ் பண்ணுறான். லோக்கலில் bjp கொடி ஏற்றுறதுலாம் அவன் தான் துட்டு கொடுக்குறான், மார்வாடி தான் துட்டு கொடுக்குறான். அவன்கிட்ட தான் துட்டு வாங்கி தான் பண்ணுறானுங்க, அவன்கிட்ட துட்டு வாங்கி கொடி ஏற்றுறானுங்க, பொதுக்கூட்டம் நடத்துறானுங்க, எல்லாம் பண்ணிட்டு இருக்கானுங்க. இப்போ இவங்களும் வந்துட்டாங்கன்னா ஓட்டு போடுறதுக்கு அளவுக்கு வந்துட்டாங்கன்னா அப்புறம் தமிழ்நாட்டுடைய பாலிடிக்ஸே மாற்றிடுவானுங்க. அதுதான் பிரச்சனை இங்கே. ஸோ அதனால் இங்கே இருக்கிற கட்சிகள்லாம் மூச்சுன்னு இதை எப்படி தடுக்க போகிறாங்கன்னு தெரியாது. பீகார் ஒரு மேட்டரே கிடையாதுங்க. பீகாரில் ஒரு பெரிய அநியாயம் நடந்திருக்கு. மேட்ரு அது இல்லை, மேட்ரு முக்கியமாக வெஸ்ட் பெங்கால், அப்புறம் தமிழ்நாடு, இங்கெல்லாம் பாஜகவுக்கு பிரச்சனை. இங்கெல்லாம் ஆட்சிக்கு வரணும்னு அது மாதிரி பண்ணியாகணும். ஸோ இதை ஸ்பெஷல் டிவிஷன் ஒரு சாக்காக வச்சுட்டு இந்த வேலைகள்லாம் அவங்க ஈடுபடுறாங்க. குடியுரிமைக்கும் எலெக்ஷன் கமிஷனுக்கும் சம்மந்தம் இல்லைங்க. குடியுரிமையை வெரிஃபை பண்ணுறது மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம், சென்சஸ் எடுக்கும்போது வெரிஃபை பண்ணணும். National population register, national register of citizens, இதெல்லாம் அவங்க தான் பண்ணணும். அதுக்கும் எலெக்ஷன் கமிஷன் சம்மந்தம் இல்லை. எலெக்ஷன் கமிஷனோட வேலை என்னன்னா, நீ இங்கே இருக்கியா, இங்கே இருக்கிறதுக்கான அடையாளத்தை ஒன்று காமி, அவ்வளோதான் விஷயம், வேற ஒன்றும் கிடையாது. நீ குடிமகனா இல்லையான்னு தீர்மானிக்கிறது மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம். அதுக்கு ஒரு தனி எக்ஸசைஸ் இருக்குது, அது அதோட நடைமுறை வேற.
நீ குடிமகனா இல்லையான்னு வெரிஃபை பண்ணுறது உன் வேலை கிடையாது. குடியுரிமை விஷயத்தையும் தேர்தல் கமிஷன் கையில் எடுத்துட்டு அந்த சாக்கில் என்ன பண்ணுறாங்க, ஆளுங்களை டெலீட் பண்ணணும், வெஸ்ட் பெங்காலில் முக்கியமாக பண்ணணும், இந்த முஸ்லீம்களை பண்ணணும், இங்கே பீகார் வந்து பீகார்லேயும் முடிஞ்ச அளவு பண்ணணும். ஏன்னா இந்த வாட்டி தேஜஸ்வி ஆட்சிக்கு வர மாதிரி இருக்குது, அதனால் அதையும் தடுக்கணுன்றதுக்காக அங்கே பண்ணுறாங்க. வெஸ்ட் பெங்கால் தமிழ்நாடு அவங்க முக்கியமான டார்கெட் இந்த விஷயத்தில்.
இப்போ பீகாரில் பண்ண மாதிரி இங்கே இந்த மாதிரி விஷயங்கள் பண்ண முடியுமா bjpனால?
இங்கே வந்து ஆட்களை டெலீட் பண்ணுறது நடக்காது. ஏன்னா இங்கே வந்து ஈழத்தமிழர்களுக்கு எப்படி பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அப்போ ஈழத்தமிழர்கள் இங்கே ஓட்டராக இருக்கானா இல்லைன்னு தெரியல. இடத்துல அவங்க ஓட்டராக கூட இருக்கலாம். அவங்ககிட்ட போய் நீங்கள் அவங்க அம்மா பிறந்த தேதி சர்டிஃபிகேட் வாங்கிட்டோம்னா இலங்கையில் போய் வாங்கிட்டு வரணும். அப்போ நீ வெளிநாட்டு ஆள் உன்னை சேர்க்க மாட்டேன், நீ போய் அவனை டெலீட் பண்ணுவாங்க. ஆனால் அதிக அளவு இங்கே ஈழத்தமிழர்கள் கிடையாது இங்கே. அதனால் ஒன்றும் பெரிய பாதிப்பு உண்டாகுது. இங்கே பிரச்சனை என்னென்னா அந்த 6.5 லட்சம் பேர் 7 லட்சம் பேர் இங்கே வந்திருக்கான் பார்த்தீங்களா, அங்கே அவன் பேர் டெலீட் ஆகிருக்கும்ல, அவன் இங்கே வந்து தற்காலிகமாக எங்கேயாவது தினக்கூலியில் வேலை செஞ்சுட்டு இருப்பான், அவனை வந்து வாக்காளரை சேர்த்து விட்ருவாங்க. bjpனால இந்திக்காரன் கட்சி தானே, அதனால் அப்படி தானே எல்லாரும் கருதுறாங்க. அதனால் அவன் இந்திக்காரன் வந்து என்ன நினைப்பான், அது நம்ம கட்சின்னு நினைப்பான் bjpயை, அதுக்கு தான் ஓட்டு போடுவான். அவனை இங்கே சேர்த்து விட்ருவாங்க கொண்டாந்து.
நான் ஏற்கனவே வந்து பீகாரில் 11 ஆவணங்கள் வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க சார். அதில் வந்து இந்த ஆதார் கார்டு கிடையாது, ஓட்டர் ஐடி கிடையாது, நம்மளோட டெய்லி யூசஸோட பேன், அந்த மாதிரி எந்த விஷயமே கிடையாது. ஆனால் 11 ஆவணங்கள் வந்து அவங்க சமர்ப்பிக்கணும். அந்த மாதிரி தமிழ்நாட்டிலையும் இந்த விஷயங்கள்லாம் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
எல்லாம் கொண்டு வருவாங்க. தேர்தல் அதிகாரி டிசைட் பண்ணுவாராம். அவர் திருப்தி அடைஞ்சாருன்னா அவர் திருப்தி அடைஞ்சிட்டாரு, இந்த ஆள் இங்கே தான் குடியிருக்கான், அவன் மாதிரி ஆதார் கார்டு கொடுத்தா போகிறோம், நான் அவனை நம்புகிறேன், அவன் இந்த வாக்காளன் தான் அவர் நினச்சிட்டாருன்னா இந்த டாக்குமெண்ட்லாம் தேவையில்லை, தூக்கி போட்டுடலாம். அவர் வந்து ஓகே பண்ணிவிடுவார். அப்போது அவர் நினச்சா யாரை வேணால் ஓகே பண்ணுவார்னா, இங்கே வந்து பீகாரி பல பேர் இங்கே ஆதார் கார்டு வாங்கி வச்சுருப்பான், எல்லாம் பண்ணியிருப்பான் இந்த அட்ரஸில், அவனெல்லாம் சேர்த்துருவானுங்க. அவனெல்லாம் சேர்த்து விட்டு ரேஷன் கார்டு கூட வச்சுருப்பான் இங்கே இருக்கிற பீகாரி, அவனை வந்து சேர்த்து விட்ருவானுங்க. அவன் 6.5 லட்சம் பேரோ 3 லட்சம் பேரோ 5 லட்சம் பேரோ சேர்ந்தான்னா ஒவ்வொரு தொகுதியிலையும் பிரச்சனை வரதான் செய்யும்.
ஏன்னா ப. சிதம்பரம் அவர்களும் வந்து சொல்லியிருந்தார், சட்டவிரோதமான பிரச்சனைகள் வந்து நடக்க போகுது, இதை வந்து நடத்த விடக்கூடாது, இதுக்கான ஏற்பாடுகள் நம்ம பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசப்படுது. ஸோ இதுக்கான போராட்டங்கள்லாம் நடக்குமா? இதுக்கு அடுத்து என்னென்ன நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்?
இல்லை, கண்டிப்பாக tamilnadugovernment வந்து போராட்டம் நடத்துவாங்க. அதாவது சட்ட ரீதியான போராட்டம் நடத்துவாங்க. ஏன்னா இப்போ ஏற்கனவே பீகார் கவர்மெண்ட்டு கேஸ் போயிருக்காங்க, சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குது. சுப்ரீம் கோர்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு லார்ஜ் ஸ்கேலாக நீங்கள் டெலீட் பண்ணீங்கன்னா நாங்கள் உள்ளே பூந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ 65 லட்சம் பேர் வந்து
ஆமாம்.
லார்ஜ் ஸ்கேல் ரொம்ப அதிக அளவான எண்ணிக்கையில் போயிருக்காங்க. அப்போ அதுக்கு என்ன சமாதானம் இவங்க சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. அதனால் வந்து யாராவது பாதிக்கப்பட்ட ஒருத்தர் நான் இங்கே தான் குடியிருக்கேன், என் பேரை நீக்கிட்டாங்கன்னு ஒரு 10 பேர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்கன்னா சுப்ரீம் கோர்ட் கண்டிப்பாக இதை பற்றி மறுபரிசீலனை பண்ணுவாங்க. இந்த 36 லட்சம் பேரில் ஒரு 10 பேர், ஐயா நான் இங்கே தான் குடியிருக்கேன், நான் இதெல்லாம் கொடுத்துருக்கேன், ஆனால் என் பேரை டெலீட் பண்ணிட்டாங்கன்னு ஒரு 10 பேர் சாலிடாக சுப்ரீம் கோர்ட் போனாங்கன்னா இந்த என்டையர் விஷயத்தையும் சுப்ரீம் கோர்ட் மறுபரிசீலனை பண்ணி இந்த எஸ்ஐஆரை தற்காலிகமாக நிறுத்தி வச்சு நீங்கள் ஆதார் கார்டை மட்டும் தான் ஏற்றுக்கணும், இந்த மாதிரி குடியுரிமையெல்லாம் இதெல்லாம் கேட்காதீங்க, அப்பா அம்மா சர்டிஃபிகேட்லாம் கேட்காதீங்க, ஆதார் அல்லது ரேஷன் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை இது மூணுத்தையும் நீங்கள் ஒத்துக்கோங்க, நீங்கள் திருப்தி பக்கம் பக்கத்தில் கேட்டு விசாரித்து திருப்தி அடிச்சுட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க அப்படின்னாங்கன்னா அதை வந்து தேர்தல் கமிஷன் கேட்கணும். ஆனால் தேர்தல் கமிஷன் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அவங்க பாஜகவுக்கு உதவி பண்ணுறதா முடிவு பண்ணிட்டாங்க, எப்பாடுபட்டாவது முடிவு பண்ணணும்னு உதவி பண்ணுறாங்க. ஸோ அவங்க வந்து இப்போ பீகாரில் பண்ணி முடிச்சு பீகாரை பற்றி சுப்ரீம் கோர்ட் என்ன முடிவு சொல்ல போது அதை பொறுத்து இருந்தால் பார்க்கணும். தேர்தல் கமிஷன் நோக்கம், பாஜகவோட நோக்கம் வெஸ்ட் பெங்காலில் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அந்த திரிணாமுல் காங்கிரஸோட செல்வாக்கை அடிக்கிறது, வாக்காளர்களை நீக்கிறது அங்கேருந்து. அதே மாதிரி தமிழ்நாட்டில் பீகாரியை சேர்த்து இங்கே இருக்கிற அரசியலில் கொஞ்சம் ஓரளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறது, அதுதான் அவங்க நோக்கம்.
இப்போ வட மாநிலத்தவர்களுக்கு மட்டும்தான் இந்த ஒரு விஷயங்கள் வந்து இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா மற்ற மாநிலங்களில் இருக்கவங்களும் வந்து தமிழ்நாட்டில் வந்து வேலை பார்க்குறாங்களே சார்.
இப்போ தமிழ்நாட்டில் மற்ற மாநிலங்களில் அங்கே ரிவிஷன் நடக்கும்போது வரும்.
வரும்.
உத்தரப்பிரதேசில் ரிவிஷன் நடக்கும்போது அங்கே இருக்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, அங்கே டெலிட் பண்ணுவான்ல, அதில் பாதி பேர் இங்கே வேலை செய்வான்ல, அவன் இங்கே வந்து ஓட்டராக எடுத்து ட்ரை பண்ணுவான். அங்கே என்ன டெலிட் பண்ணிட்டாங்க, இங்கே என்ன ஓட்டராக்குங்கணுமா? அப்போ இங்கே வந்து இருக்கிற அட்ரஸில் அவன் ஆதார் கார்டு இதெல்லாம் கொடுக்கணும். ஆனால் அதான் கொஞ்சம் சொல்கிறாங்களே, தேர்தல் அதிகாரி வந்து திருப்தி அடைஞ்சால் சேர்த்துக்கலாம்னு சொல்கிறாங்களே. அவன் அங்கேருந்து இங்கே வந்து வேலை செஞ்சுட்டு போகிறான் வரான், 6 மாதம் இருக்கான், போகிறான் வரான். அவன் எப்படி நீங்கள் அங்கேருந்து நீக்க முடியும்? அவனை வேலைக்காக போகிறான் வரான், அவனை எப்படி இங்கே சேர்க்க முடியும்? அங்கே நீக்கணும் தப்பு, இங்கே சேர்க்க முயற்சி பண்ணுறதும் தப்பு.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கும் நன்றி சார்.
Thank you.